பாத்தீங்களா? ஓ பாத்தீங்களா? நல்லா இருக்கு, பகலே நல்லா இருக்குது. ஆஹ் இங்க பாருங்க, இது எல்லாருக்குமே பிடிச்ச பொம்மைகள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா அப்பா இவ்வளவு இருக்கு, நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. சும்மா வந்து நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா சுண்ணாகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபைன் செலெக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்க என்னத்துக்காகண்டா நிறைய விலைக்கழிவுகள் எல்லாமே எல்லா பொருட்களுக்கும் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த கடையில, இந்த கடைன்னு சொல்றதை விட பெரிய ஒரு ஸ்டோர்னு சொல்லலாம். ஏன்னா சின்னாக்களுக்கான விளையாட்டு பொருட்கள் சரி, எலக்ட்ரிக் பொருட்கள் சரி, எலக்ட்ரானிக், அதே சமயம் காஸ்மெட்டிக் சாமான்கள், வேற ஃபேன்சி பொருட்கள். அதையோட முக்கியமானது என்னன்னா பிப்ரவரி மாசம் என்றாலே காதலர் தினம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கான பரிசு பொருட்கள் எல்லாமே இங்க இருக்குது. என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலை கழிவுகள்ல இருக்கு அப்படின்றத நாங்க பார்க்கலாம். காணிக்குள்ள போக முன்னுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க போகலாம். கடைக்குள்ள முதலாவதா இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு வர போறது என்னன்னா காதலர் தினம் வரப்போகுது. அப்ப அதுக்கான பொருட்கள் எல்லாமே நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அதை ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்துட்டு மிச்ச பொருட்களை பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா வரும்போது நிறைய நிறைய பரிசு பொருட்கள் எல்லாமே இருக்குது. இப்ப அதெல்லாமே பார்க்கலாம். அதுல அண்ணா நிக்கிறேன். அந்த வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ இப்ப காதலர் தினம் வரப்போகுது. அப்ப அதுக்காக நிறைய பேர் கிஃப்ட் எல்லாமே பார்த்துட்டு இருப்போம்.
ம்
முதல்ல நிறைய இருக்குது. என்னென்ன பொருட்கள் புதுசா வந்திருக்குது இப்ப?
புதுசாக வந்திருக்கிற கிஃப்ட் இல்லைன்னா அந்த நீங்கள் இந்த ஃப்ரேமுகள் இந்த இதில் இருக்குது தானே, சும்மா உங்களுக்கு லைட்ஸ் எல்லாம் மாதிரி உங்களுக்கு ஃப்ரேம், நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி வச்சு இது கொடுக்கலாம் நீங்கள் கிஃப்ட் ஐட்டம்.
ம் ம்
பட் காலங்காலமாக கொடுக்குற கிஃப்ட் இதுலும் இருக்குது.
ஆஹ் இது எல்லாம் இது எப்பவுமே இருக்கு நான் முதல்ல இருந்து.
தெர்மாமீட்டர்ஸ்
நீங்க பாத்தீங்களா? ஆனா இது திருப்பி வைக்க இல்லாத என்ன?
அது இது இப்படி இது இதில் வந்து மீட்டர்
ஆஹ் ஓகே, நான் மறந்தே போயிட்டோம். ஆஹ் இது அந்த கையில அந்த சூட்டுக்கு ஏத்த மாதிரி மேல போற மாதிரி அதுதான் இது. ஆஹ் இது எல்லாமே அப்படித்தானே என்ன?
இந்த கிஃப்ட்டு. ம் இதெல்லாம் அந்த மாதிரி கிஃப்ட்டு.
இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த லேப்ல இருக்கிறத மாதிரி இல்ல இருக்குல்ல, பாத்தீங்களா? ஓ பாத்தீங்களா, ரத்தம் ஏறிட்டு இருக்கு மேல. மேல போகுதுதான். ஆஹ் மேல போனா என்ன
மேலே போனால் சொல்லுவாங்க,
என்ன சொல்லுவாங்க? இங்க முடிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. கேள சோழி முடிஞ்சுதா?
சொல்லி முடிஞ்சது. இதெல்லாம் லைட்ஸ் சரிங்க.
ஏய் தெரியுமா?
ம் ஆன் பண்ணிங்கன்னா லைட்டு
ஆ அது நல்லா இருக்கு, பகல நல்லா இருக்குது. இது இதுல வைக்கிறதா இல்ல?
இது சும்மா அப்படி தனித்தனியாக செப்பரேட்டாக தனியாக இதயம் மட்டும், சின்ன இதயம் பெரிய இதயம்.
ஆ, இது தனியே வருமா? என் இதயத்தையே உன்னிட்டு தந்திருக்கேனே அப்படின்னு மாதிரி நல்லா இருக்குது தனியே.
இந்த இப்படி வரும். இது இந்த மாதிரி பெருசு.
ஆ, இது இதை விட பெருசுன்னு இங்க பாத்தீங்களா?
ம் இது சின்னனும் இருக்கு,
ம்,
அளவா குட்டியா.
அண்ணா இதை போடுங்கன்னு அர்த்தம். ஆ, இங்க பாருங்க, காட்டுங்க. இங்க பாத்தீங்களா? இது இதயம் ஒரு இதயமானது. இதுல கவிதையா பாட்டா தெரியல, நல்லா இருக்கு. இதை விட ஒவ்வொரு ஒரு சைஸ்ல இருக்கு என்ன?
ம் ஒரு ஒரு சைஸ் இருக்கு.
ஆ
இதில் இருக்கிற எல்லாமே கொஞ்சம் லைட்ஸோட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஐட்டம்.
ஆ இதெல்லாமே அந்த கொமனா எல்லாரும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது கிஃப்ட்
லவ்வர்ஸ் டேக்கு இப்ப வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கும் அப்பா அம்மா வாங்கி கொடுக்கலாம் தானே, அப்ப அதுக்காக இந்த இது வச்சிருக்கிறாங்க இங்க. நல்லா இருக்கு. அப்படியான பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்படியானது வாங்கி கொடுக்கலாம் நீங்க. அப்படியான கிஃப்ட்டும் இங்க இருக்குது. நல்லா இருக்கு. இது எல்லாருக்குமே பிடிச்ச பொம்மைகள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா முழுக்களுமே பொம்மைகள்லாம் இருக்குது. இப்ப பாய்ஸ் எல்லாருமே கேர்ள்ஸுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்ல அம்மாக்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்ல யாருண்டாலுமே யாருக்கும் வாங்கி கொடுக்கணும் கிஃப்ட் அப்படின்னா பொம்மைகள் இங்க நிறைய இருக்குது. அதுவும் சின்னதுல இருந்து பெரிய பெரிய பொம்மைகள் வரைக்கும் இருக்கு. அது அழகான பொம்மைகள் இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளவு அழகான பொம்மை
எழுதி உள்ளுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே பொம்மை இல்ல, பெரிய பொம்மை. நிறைய நாள் வருது இல்ல, நிறைய நாள் வந்து இதெல்லாம் வந்திருக்கு. நான் பா போன்ல பார்க்கும்போது தான் தெரிஞ்ச ரோஸ் டே அது இதுன்னு சொல்லி இங்க நிறைய எல்லாத்துக்குமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. இந்த பொம்மைன்ற அளவு பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு. ஆமா, ஆஹ் இந்த பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. இந்த வெப்பம் இத பாருங்க. ஆமா அப்பா இவ்வளவு பெருசு. நிறைய பொம்மைகள் இருக்குதுங்க. இதுல பாருங்க, இங்க இது அந்த தலகாணி மாதிரி கொஞ்சம் சின்னதாக பெட்ல வச்சிருக்கக்கூடிய மாதிரி அப்படியானதுகளும் இருக்குது. ஆனா வளமையா வர்றதை விட கொஞ்சம் வித்தியாசமா இது இருக்குது. நல்லா இருக்கு இது, நல்லா பஞ்சா. அது மாதிரி குட்டி குட்டி பொம்மைகள் எல்லாமே இருக்குது.
அது மாதிரி இதுல நிறைய பொருட்கள் எல்லாமே இருக்கு. நீங்க பார்த்து நேரம் வந்து உங்களுக்கு பிடிச்சதுகள்லாம் எடுத்து உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு கொடுக்கலாம். நீங்க ம். இதை பாருங்க, கை இருக்குது, முகம் இருக்குது, முகமா தலையை காணாத மாதிரி இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வெளியில பாத்துருந்தாங்க, அதுக்குமே கிஃப்ட்டுகள் தான். அதே மாதிரி இது எப்பவுமே கொடுக்கக்கூடிய, எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய மாதிரியான பரிசு பொருட்கள்லாம் இதுல இருக்குது. இதுல பாருங்க, இவ்வளோ குட்டி கப்புன்னு பாருங்க. இது யாருக்கு இது என்னத்துக்கு பயன்படுத்துவாங்கன்னு தெரியல எனக்கு. இது இவ்வளோ குட்டி கப்.
இருபத்தொன்பது தான் விற்கிறது. இருபத்தேழு
அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு அழகானதா இருக்குது. நீங்க பாருங்க, நல்லா அழகானதா இருக்குது.
அது கையோட பண்ணிட்டு
இது எல்லாமே இந்த லைட்டு பத்தும் அப்படி நல்லா இருக்குல்ல. இரவுல நல்லா இருக்கும் அந்த மேசையெல்லாம் வைக்கல.
கம்பெனி நல்ல முதல்ல கோட்டேஷன்
அதே மாதிரி ஒரு ஒரு இதுலயும் இருக்கக்கூடிய அழகான பொருட்கள் எல்லாமே இருக்குது.
அது எஸ்போ
இங்கேயும் பாருங்க,
குவாலிட்டியில கொஞ்சம் டிஃப்ரெண்டாக
இங்க இதுக்குள்ள பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இடத்துல கிஃப்ட் மட்டும் இல்லாம இந்த அழகு சாதன பொருட்களும் இருக்குது. எல்லாருக்குமானது, பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமானதும் இருக்குது. இங்க பாருங்க,
ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த
இதுல அப்படியே வச்சிருக்குது. நீங்க பார்த்து உங்களுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இதுல இருக்கக்கூடிய பாத்தீங்க அப்படின்னா இந்த நெக்லஸ் எல்லாமே ஒரண்டி, அதாவது இப்ப ஒரண்டி காட்டு இல்லாம உங்களுக்கு இதெல்லாமே தண்ணியில போட்டா கருக்காதுன்ற மாதிரி சொல்றேன்னா நீங்க பயப்படாம வாங்கி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னன்னா அவ்வளவு அழகான நிறைய டிசைன். ஏன்னா எல்லா கடையிலயுமே இருக்கும் நெக்லஸ், ஆனா அழகான டிசைன்ல இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு அழகான டிசைன்ல நிறைய இருக்குது. இங்க பாருங்க, இப்படி சிம்பிளா எல்லாருமே தேடிட்டு இருப்பீங்க, அதுக்கானது இங்க இருக்கு. அது மாதிரி இப்ப விக்கிற பவுன் விலைக்கு ஒண்ணுமே பவுன்ல போடலன்னா அப்ப அதுக்கேற்ற மாதிரி இதுல பாருங்க நிறைய தாலி கொடி கூட இந்த இமிட்டேஷன்ல இருக்குது. இதுல நல்லா இருக்கு. காப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்க பார்த்து பயப்படாம பாவிக்கலாம். ஏனென்றா எல்லாமே கறக்கக்கூடியதாக இல்லை. இந்த ரெண்டுல எது நல்லா இருக்கு? இது நல்லா இருக்குல்ல? உம் இங்க பாருங்க, ஒரு ஆள் எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கு. அப்பத்துல இருந்து ஆறு ரெண்டு மாசம் தான் தெரியுது. அது ஒரு ஓட்டை வச்சுருங்க. இங்க பாருங்க, என்ன காப்பு பிடிக்காதவங்க யாராச்சும் இருக்காங்களா? அவங்களுக்கான ஒரு செக்ஷனே இதுல வச்சிருக்காங்க. காப்புக்கானது ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொரு ஒரு மாதிரியான நிறைய காப்புகள் இருக்குது. எல்லாமே பாருங்க, இவ்வளவு அழகா இருக்கு. நீங்க இந்த சின்ன ஆக்களுக்கான காப்புகள் இருக்குது, பெரியாக்களுக்கான காப்புகளும் ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நல்ல அழகா இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளவு காப்பு இருக்கா? நாங்க எப்பவுமே ஒரு கோல்டு கலர்ல வச்சிருப்போம். எல்லா சாரிக்குமே ஒன்றே போட்டுட்டு போவோம். அப்படித்தான் நாங்க. தலைமுடி இல்லைன்னு கவலைப்படாதீங்க, அது போன காலம். இப்பத்தைய காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இங்க பாரு எவ்வளவு அழகான தலைமுடி இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க, நல்லா இருக்கு.
தலைமுடி இல்லாதவங்க கவலைப்பட தேவையில்லை. இது என்னது இது பாருங்க, இது பாய்ஸுக்கா இல்ல கேர்ள்ஸுக்கா தெரியல. ஃபைன் செலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தனியான இடங்கள் எல்லாமே ஒதுக்கி வச்சிருப்பினோம். அது வாடிக்கையாளர் எல்லாருக்குமே இலகுவானதாக இருக்கும். இப்ப நாங்க பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் பொருட்கள் எல்லாமே, சாரி எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா சகல பொருட்களுமே இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அயன் பாக்ஸோ, கிரைண்டரோ, மிக்சியோ எது வேணாலுமே இங்க நீங்க பார்த்து தாராளமா ஒவ்வொரு ஒரு பிராண்ட்ல உங்களுக்கு தேவையானாலும் பார்த்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அஹ் அண்ணா, இங்க என்னென்ன பொருட்கள் என்னென்ன பிரைஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இது ரெண்டாவது மெட்ரஸ் இருக்குது.
ம்
மெட்ரஸ் நாங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. அது இப்போ ஸ்டாக் முடிஞ்சது.
ஆ
ஆறாயிரம் ரூபாயிலேருந்து எடுக்கலாம் நீங்கள்.
அடடே, இங்க பாருங்க, இங்கால இருக்கு single என்ன?
Single mattress single mattress single நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து கொடுத்தாங்க.
ஆ நாலாயிரத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு இருந்தது, இப்ப அது முடிஞ்சுது.
பட் டபுள் லேயரோட வரும்.
ம் பாருங்க.
டபுள் லேயர் கொட்டன் கூடுன்னு டபுள் லேயர் வரும்.
ஆ ஓகே, இதுல மெத்த இருக்கு. கட்டில்லாம் இல்லை உங்கள்கிட்ட அப்படியா?
கட்டிலாம் இல்லை, எல்லா ஐட்டமும் இருக்குது.
மிச்சம் எல்லா பொருட்களுமே இங்க இருக்குது, அதுதான் இல்ல. சரி, வேற அயன் பாக்ஸ் எல்லாமே எல்லாருமே கேட்கிற விஷயங்கள்.
ம்
கட்டாயம் இப்ப நிறைய பேர் இங்க படிக்கிறதுக்காக வந்திருப்பீங்க, ரூமுகள் இருப்பீங்க. அப்ப அப்படியானாக்களுக்கு அயன் பாக்ஸ் எல்லாமே தேடிட்டு இருப்பீங்க. அப்ப அப்படியானது என்ன விலையில தொடங்குது அயன் பாக்ஸ்?
அது உங்களுக்கு அயன் பாக்ஸில் ரெண்டாயிரத்தி இருநூறுவாலேருந்து ஒன் இயர் வாரண்டியோட தரும்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாயில இருந்து தொடங்கு இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருநூறுவாலேருந்து ஒன் இயர் வாரண்டி.
ஓகே, சரி. இப்ப சின்ன பிள்ளைகளுக்கான சைக்கிள் எல்லாமே இருக்குது.
ம் இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
இது எல்லாமே என்ன விலையில தொடங்குது அதை சொல்லுங்க. ஆஹ்
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்கு.
இதுல ஒன்றை வாங்கி ஓடலாம் போல எனக்கு. நாங்க நல்லா இருக்குது.
பெட்ரோல் செலவு மிச்சம்.
ம்
அடுத்த மிக்சி அங்கே இருக்குது.
இப்ப மிக்சி என்றாலே எல்லாருக்குமே கட்டாயம் ஒவ்வொரு வீட்லயும் மிக்சி இருக்கும்.
மிக்சி
அப்ப மிக்சி அப்படின்னு சொன்னாலே பிரீத்தி அப்படி அந்த மாதிரி பிராண்ட்ல நிறைய பேர் கேட்பினா.
ம்
அப்ப அதெல்லாமே என்ன விலையில தொடங்குது உங்கள்ட்ட?
உங்களுக்கு பிரீத்தி அதில்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் எடுக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட மோட்டர் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆ ஆ அது அஞ்சு வருஷம் வருமா வாரண்டி?
ஃபைவ் இயர்ஸ் மோட்டார் வண்டி வரும் பிரீத்திக்கு. நீங்கள் சும்மா ஸ்டார்டிங் உங்களுக்கு மிக்சின ப்ரைஸு ஆறு தொள்ளாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்.
ஆ
அதுக்கும் ஒன் இயர் வாரண்டியோட இருக்கும்.
ஆ அதுக்கும் வாரண்டி இருக்குது. ஓகே, இது பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு எத்தனை வரும்?
வாரண்டி இருக்கும்.
இது மூன்று கப்பு.
இது மூன்று கப்போட உங்களுக்கு ஃபுல்லாக சில்வர் கப் தான். Five hundred watts five years motor வண்டி வரும்.
ஆ
பதினாறாயிரத்தி இருநூற்றம்பது போட்டிருக்கிறது. நாங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பன்னெண்டு தொள்ளாயிரத்துக்கு தரலாம்.
ஆ அப்புறம் அந்த பன்னெண்டு தொள்ளாயிரத்துல வந்துட்டு டிஸ்கவுண்ட் இல்லையான்னு கேட்கறது இல்ல, இந்த விலையில இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி ஒவ்வொரு பிராண்ட்ல இதுல இருக்கு பாருங்க.
பிரீத்தி, பஜாஜ் கொஞ்சம் ஃபேமஸான பிராண்டில் இது இந்த பிரீத்தி சோடியாக்குன்றது
ம் பட்டர்ஃப்ளை இருக்கு இங்க பாருங்க. பாத்தீங்க அப்படின்னா ஃபேன் பாத்தீங்கன்னா நிறைய ஃபேன், நிறைய நிறைய கொம்பனியோட மாடல் எல்லாமே இருக்குது ஃபேன். அதுக்குமே நிறைய பேர் தேடுறது என்னன்னா இந்த மேல போட்டிருக்க ஃபேனை விட இந்த டேபிள் ஃபேன் அப்படியான ஃபேன், அதான் இந்த ஸ்டாண்ட் ஃபேன் எல்லாமே தேடி இருப்பீங்க.
ஸ்டாண்ட் ஃபேன்.
இது எல்லாமே என்ன விலையில தொடங்குதுன்னா?
நாங்கள் எட்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்தாங்க. இப்போ டிஸ்கவுண்ட்டில் ஐயாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து தரோம். ஸ்டார்டிங் ஒன் இயர் வாரண்டியோட.
ஆஹ் பரவாயில்ல. இப்போ ஃபேன் தர்றாக்கள் இங்க வந்து மிக குறைவான விலையில நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ஃபைவ் தௌசண்ட்.
அதுவும் ஒரண்டியோட.
இங்கே என்ன கேஸ் அடுப்பு இருக்குன்னா இது பட்டர்ஃப்ளை இருக்குது. நல்ல கம்பெனியில் உங்களுக்கு வேணுமெண்டா பட்டர்ஃப்ளைல இருக்குது டபுள் கேஸ் அடுப்பு. இது உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட பதினாலு தொள்ளாயிரத்துக்கு வரும் டிஸ்கவுண்ட்டில். உங்களுக்கு நார்மலாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து எடுக்கலாம் நீங்கள் ஒன் இயர் வாரண்டியோட. மற்ற ஒரு ஒரு பிராண்ட்ஸில் இருக்குது. இதெல்லாம் டூ இயர்ஸ் வாரண்டி பதினோராயிரத்தி அஞ்சூறுரூவா ஒன்பது தொள்ளாயிரம் வரும் லாஸ்ட். இது உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டியோட வரும். கிரீன் செஃப் இந்தியன்
ஆஹ் அந்த கிளாஸ் அடுப்பு இல்லையா?
கிளாஸ் அடுப்பு இருக்குது. கிளாஸ் அடுப்பு உங்களுக்கு ஆறு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்ச்லேருந்து எடுக்கலாம். இது
ஆஹா
மற்ற சிங்கிளாக எடுக்க போறீங்க, சிங்கிள் அடுப்பு வேணும்னா சிங்கிள் அடுப்பும் எடுக்கலாம். இதுக்குள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து எடுக்கலாம் ஒன் இயர் வாரண்டியோட சிங்கிள் அடுப்பு.
ஆ
இதில் மற்ற ஃப்ளாஸ்கல் இருக்குன்னா ஒரு ஒரு லிட்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ப்ரைஸில் வரும். உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு சைவ தசம் நாற்பத்தஞ்சு மில்லி வர்றது உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த ரேஞ்ச் வரும். மற்ற உங்களுக்கு ஃப்ளாஸுக்கு அதுலேயும் உங்களுக்கு நல்ல பிராண்டில் வேணும்னாலும் எடுக்கலாம். தேர்மஸ் அந்த பிராண்ட்லேயும் இருக்குது ஐயாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. மற்ற உங்களுக்கு எலக்ட்ரிக் கேட்டில் இருந்தால் உங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறுவாலேருந்து எடுக்கலாம் நீங்கள். அதுவும் ஒன் இயர் வாரண்டியோட. கடைகளுக்கு தேவையானது கூடுதலாக அது எடுக்கிறவ இது உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி இருநூறுவா எட்டாயிரத்தி இருநூறுவா போடலாம். இதெல்லாம் வாரண்டி வராது. உங்களுக்கு சீல் பண்ணதும் இருக்குது. சீல் பண்ணா உங்களுக்கு இருபத்தொன்று தொள்ளாயிரம் போட்டிருக்கிறது பதினெட்டு தொள்ளாயிரத்துக்கு இதெல்லாம் சீல் பண்ணதோட.
இப்ப எல்லாருமே இப்படி சின்ன ஸ்பீக்கர் எல்லாமே கேட்டுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இங்க இருக்குது. எல்லாமே எழுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து தொடங்குது. எழுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்குமான ஸ்பீக்கர் வரைக்கும் இங்க இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய ஸ்பீக்கர் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த பார்ட்டி ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி அதுவும் இருக்குது. இது என்ன விலைன்னா?
இது பார்ட்டி ஸ்பீக்கருக்கா உங்களுக்கு பதினெட்டு தொள்ளாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இல்லை நீங்கள் இந்த வாய்ஸ் கரோக்கியல் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆஹ் பாட்டெல்லாம் பாடி பார்க்கலாம், கத்திட்டு தெரியலாம். சரி என்ன இப்ப டிவி அப்படின்ற செக்ஷனுக்குள்ள நாங்க வந்திருக்கிறோம் தனியே. டிவி என்ன பிரைஸ்ல இருந்து தொடங்குது?
டிவி உங்களுக்கு இருபத்தேழாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி டிவி தான்.
ஆஹ்
உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட இருந்து வரும் உங்களுக்கு டிவி வாரண்டி.
ஆஹ் ரெண்டு வருஷம் வாரண்டியோட வேற எது முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி தானே?
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி.
ஓகே. இதுல பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனியோட டிவி இருக்கு இதுல. இது பாருங்க, இதுவும் சின்னாக்களுக்கான ஒரு மேசை தான். இது நிறைய கலர் செட்ல இருக்குது. இப்ப இதுல நீங்க பிள்ளைகளுக்கான அந்த புத்தகங்கள் எல்லாமே இதுல தனியா வச்சு கொள்ளலாம், இதுல படிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி பிள்ளைகளோட பேக்குகள் வைக்கிறதுக்கு இன்னொரு இடம் ஒன்று செட் பண்ண வேண்டி இருக்கும். ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல இதுலயும் இருக்குது, இதுல கொழி விட்டுக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கதிரை இந்த மேசை எல்லாமே சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரேன். இப்படி இந்த பேக்கு கூட இதுல கொழி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது நிறைய டிசைன்ல நிறைய கலர்ல எல்லாமே இருக்குது. கட்டாயம் நீங்களும் வந்து உங்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னா ஒரு இங்க வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இங்க பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான ஹேண்ட்பேக் எல்லாமே இருக்குது. என்னன்னா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ஹேண்ட்பேக் தேடிட்டு இருக்கணும். அதுவுமே புதுசா வந்த மாடல் எல்லாமே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒவ்வொரு ஒரு கலர்ல இருக்குது. நிறைய ஹேண்ட்பேக் எல்லாமே பாருங்க, நல்ல அழகான ஹேண்ட்பேக் எல்லாமே இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நானே கேட்டுட்டு நானே சொல்ல வேண்டியது நல்லா இருக்குன்னு. இப்ப நிறைய மேக்கப் பொருட்கள் எல்லாமே நிறைய பேர் வச்சிருப்பீங்க கட்டாயம். இப்ப அதுகளை ஏதாவது கொண்டு போறதுக்கு ஒரு பேக் ஒன்று தேவைன்னா இங்க இருக்குது பேக்குகள். ஒவ்வொரு கலர்ல இருக்குது. நீங்க அதுக்கேத்த மாதிரி சைஸும் இருக்குது. இங்க பாருங்க, மேக்கப் பொருட்களை விட அது வைக்கிறதுக்கு ஒரு பேக் வேணும்னு தான் தேடிட்டு இருப்பீங்க எல்லாரும். அதுக்கான பேக்குகள் இங்க இருக்குது கட்டாயம். நீங்க வந்து பாருங்க. அதே மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே இங்க இருக்குது. நீங்க தேவையான பேட்மிண்டன் சரி, டேபிள் டென்னிஸ் விளையாடக்கூடிய பொருட்கள் எல்லாமே இங்க இருக்குது. நீங்க எந்த எந்த ஸ்போர்ட்ஸுக்கான தேவையோ எல்லாமே வந்து இங்க பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாமே வீடுகள்ல வைக்கக்கூடிய சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள் எல்லாமே இதுல இருக்குது. இங்க பாருங்க, நல்லா அழகா இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமா. இங்க பாருங்க, இதை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது போன்ல பாத்துருப்பீங்க எல்லாரும். இங்கால இருக்கிற பொருட்கள் எல்லாமே பாருங்க. இதெல்லாமே நீங்க போன் வழியா பாப்பீங்க தானே, ஆன்லைன்ல பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாமே நீங்க போன்ல எல்லாமே பார்த்து கொள்ளுவீங்க. நீங்க இதெல்லாமே இங்க இருக்குது. அதே மாதிரி இதை பாருங்களேன் நீங்க, இது ஒரு சின்ன ஒரு பிரிண்டர், மினி பிரிண்டர் அப்படின்னு சொல்லி இதுல நீங்க அந்த போன்ல கனெக்ட் பண்ணி போட்டு இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி உடனே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, சின்னனா அப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று தனித்தனி தனியா இருக்குங்க பாருங்க. இதெல்லாமே தான். இது பாருங்க, இந்த இந்த பாத்திரம் கழுவுற அந்த சோப் வைக்கிறக்கூடிய மாதிரி அதுகள். இது முழுக்களுமே அப்படித்தான். இது சின்ன, இங்க பாருங்க, சின்ன ஜூஸ் அடிக்கிற மிஷின். அப்படி எப்படி இருக்கீங்க, முடியாயம் பண்றதுங்க, குட்டி சின்னதா இருக்கு. இது அழகு சாதன பொருட்கள் எல்லாமே சின்னதா இருக்குது. இங்க பாருங்க, இந்த இதெல்லாம் உண்மையா பார்த்துருப்பீங்க போன் வழியே. இதெல்லாமே ஃபேஷியல் அந்த மசாஜ் செய்யும் தானே, இந்த ஃபேஸுக்கு மசாஜ் செய்யற மாதிரி சின்ன கண்ணிங்க. இது ஒரு இந்த மாதிரி ஒரு இதுல வரும். பிறகு கொஞ்சம் கூட்டினா இன்னும் வேகமா அந்த அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க. நல்லா தான் இருக்குது. கையுக்கெல்லாம் இந்த இப்படி இப்படி மசாஜ் செய்யற மாதிரி பார்த்துருக்கேன். இது இது இதை விட கொஞ்சம் வேகமா சுத்துனீங்க. சத்தத்தை பாத்தீங்களா? இந்த காலை கீழே வச்சுட்டு செய்வாங்களே, இந்த இந்த காலை வச்சுட்டு ஐயோ இப்படி இப்படி செய்வாங்களே, அதான் இது. இது பாருங்க, இப்ப எங்கேயாச்சும் நீங்க போக போறீங்க, இல்ல ஏதாவது ஒரு இடத்துக்கு தூர இடத்துக்கு போக போறீங்க, ஒரு ஃபேன் வேணும் அப்படின்னு கட்டாயம்டா இது இதுல நீங்க கொண்டு போகலாம். இங்க பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்குன்னு. இது எப்படி இருக்கு, ஸ்டாண்ட் இல்லாம என்னென்ன பாவிக்கிறதா அதை யோசிக்கிறீங்க. இங்க பாருங்க ஒரு மேட்ச். இங்க பாருங்க, இதை நீங்க இப்படி உயரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி இப்படி பாவிக்கலாம். இதுல நீங்க போனும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு அளவு இருக்குது, வேகத்தின் அளவு. இது ஒரு அளவா தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாது. இது பாருங்க, ஒரு சின்ன குட்டி மிஷின் உண்டுங்க.
மிக்சி மாதிரி உண்டு. இந்தா இதுல போட்டுட்டு உடனே அதுக்கான ஒரு மூடியும் தந்திருக்காங்க. ஒரு வேலை இல்லை, சின்ன ஒரு தான், சின்ன ஒரு கொஞ்சம் இடம் தான் இதுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். போடுறதும் இதுல அடிக்கிறதும் தூளாக்குறதும் பாவிக்கிறதும் அவ்வளவுதான், சின்ன வேலை. அந்த மிஷினும் இருக்கு இதுல. இங்கால பாருங்க, சின்ன ஆக்களுக்கான பொருட்கள். இப்ப சின்ன ஆக்கள் எங்கேயாச்சும் கூட்டிட்டு போகணும், அவங்களுக்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், இல்ல வேற ஒரு சின்ன பிள்ளைக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க இங்க வந்து தாராளமா எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றா தனித்தனி தனியா ஒவ்வொரு ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இது எல்லாமே ஒவ்வொரு கார், ஜீப் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு விளையாட்டு பொருட்கள் இருக்குங்க. இதர மியூசிக் கொண்டு வர மாதிரி நல்லா இருக்கு. இது பாருங்க, கொஞ்சம் புதுசா இருக்குது. ஆனா சின்ன ஆட்களுக்கு இது உண்மைக்குமே பிரியோசனமா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய ஆட்கள் போனை போனை கொடுத்து கொடுத்து பிள்ளைகள் எல்லாமே பழுதாகுது. இப்படி ஒரு சின்ன ஒரு மிஷின் இருந்தாலே காணும் பிள்ளைகள் இலகுவா நல்லா படிச்சு கொள்வினோம். என்னன்னு காட்டுறேன் பாருங்க. போனை கொடுத்து படிப்பிக்கிறதை விட இப்படி செய்யலாம்.
Hello, nice to meet you.
Nice to meet you.
Now.
Okay, சரி, நான் ஒன் பண்ணிட்டேன். சரியா, இப்ப பாருங்க, இதை போடுறேன். இந்த காட்டை போட்டதுமே
Elephant.
அந்த அந்த விலங்கோட பேரையும் சொல்லி அந்த சவுண்டும் வருது அதுல. இப்ப பாருங்க, இதுக்கு பின்னுக்கே இன்னொரு படமும் வருது. நீங்க ஒரே காட்டுல.
Monkey.
உம் இப்ப இதுல பாத்தீங்கன்னா அஹ் இதுல சவுண்டும் இருக்கு. சவுண்டு கொஞ்சம் கூட்டி குறைக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. அதோட இப்ப திரும்பவும் உங்களுக்கு இதே தான் வேணுமென்றாலும் நீங்க செய்து பார்க்கலாங்க.
Monkey. Monkey.
பாத்தீங்களா, திரும்ப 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 இதண்டல. இது பாத்தீங்க அப்படின்னா இதோட விலை என்னன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குது. கட்டாயம் உங்க உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க இதை வாங்கி கொடுக்கலாம் கட்டாயம். இந்த போனுகள் டிவிகள் போட்டு விடுறதை விட இது பிரயோசனமா இருக்கும் பிள்ளைகளுக்கு. இப்ப பிள்ளைகளை கூட்டிட்டு வாரீங்க, அவங்களுக்கான பொருட்கள் வாங்குறீங்க, விளையாட்டு பொருட்கள், படிப்பு சம்பந்தமான வாங்குறீங்கன்னா அதோட சேர்த்து அவங்களுக்கான உடுப்புகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இங்க பாத்தீங்கன்னா அழகான நிறைய ஸ்வீட்டர் மாதிரியான உடுப்புகள் எல்லாமே இருக்குது. அதுக்கு நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நல்லா இருக்குது பாக்க. இந்த ஏனையில கொழி விட்டுருவாங்க மேல. இங்க பாத்தீங்க அப்படின்னா சின்னாக்களுக்கான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதாவது பிறந்த குழந்தை, பிறக்க போற குழந்தை எல்லாத்துக்குமான பொருட்களுமே இங்க இருக்குது. அதுகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதோட பிள்ளைகளுக்கான ஆடைகள், ஆஹ் செருப்பு வகைகள், ஷூ வகைகள், அதோட அவங்கள கொண்டு போகக்கூடிய ஆஹ் வாகனங்கள் சரி எல்லாமே இங்க நீங்க இருக்குது. வந்து பார்த்து பிள்ளைகளுக்கு ஏத்தது நீங்க எடுத்துக்கொண்டு போறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையா இருக்குவீங்க. சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதுவுமே இங்கால இந்த கண்ணாடி பொருட்கள், வேற மாபிள் அப்படியான கோப்பைகள், கப்பு அந்த மாதிரி பொருட்களும் இருக்குது. இங்கால இந்த சில்வர்கள் எல்லாமே இருக்குது. சில்வர் கப்புகள் இருக்குது, செம்பு அப்படியான கப் எல்லாமே இங்க இருக்கு பாருங்க.
எல்லாமே இருக்குது, அதுவும் இருக்குது. அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சாப்பாட்டு பிளேட் எல்லாமே இருக்குது, அதுகளும் இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது தூர இடங்களுக்கு போக போறீங்க இல்ல வெளிநாடுகளுக்கு போக போறீங்க அப்படின்னா லக்கேஜ் கட்டாயம் தேவை, அது கூட இங்க இருக்குது. இதுவுமே ஒவ்வொரு அவர் கிலோ கணக்குல தான் இருக்கும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி விலைகள்ல இருக்குது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இங்க ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குது. அதுவும் கலரும் நிறைய டிசைனும் இங்க இருக்குது. இங்க பாருங்க, இவ்வளவு அழகான சிலைகள் எல்லாமே இருக்குது. அவ்வளவு அந்த தத்ரூபமான முறையில இருக்குது. இங்க பாருங்க, அவ்வளவு உயிரோட்டமா இருக்குது. முதல் வடிவா வந்து பாருங்க, இங்க அவ்வளவு அழகா இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா பாடசாலை மாணவர்களுக்கான பேக்கும் சரி, இல்ல வேலைக்கு வேற என்ன நேரத்துக்கு பாய்க்கக்கூடிய பேக்கும் சரி, எல்லா பேக்கும் எங்க இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கான சாப்பாடு கொண்டு போகக்கூடிய பெட்டிகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தண்ணி போத்தல், சாப்பாடு மற்ற இந்த சில்வர்ல இருக்கக்கூடிய இந்த சாப்பாட்டு பாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வீட்டை அலங்கரிக்கக்கூடிய குட்டி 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 குட்டியான இப்படியான சின்ன சாடிகள் எல்லாமே இருக்குது. அழகுக்கு வைக்கக்கூடிய சின்ன சாடிகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பாருங்க, இது எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு தண்ணி போத்தல்கள்லாம் இதுல இருக்குது. இங்க பாருங்க, அதுலயே ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்கு தண்ணி போத்தலுக்கண்டே. இதுல பாருங்க, பிள்ளைகளுக்கான கொப்பிகள்லாம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இதுல இந்த பயிற்சி புத்தகங்களும் பிள்ளைகளுக்கானது இருக்குது. தமிழ் மொழியிலையும் இருக்குது, ஆங்கில மொழியிலையும் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, இந்த இந்த படங்கள் கீறக்கூடிய பிள்ளைகளுக்காக தனியவே இங்க கலர் பென்சில்கள் அப்படி இப்படி எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இது முழுக்களுமே அவங்களுக்கான ஒரு இடம் வந்து வச்சுக்கொள்ளலாம். பாருங்களேன், ஃபைன் செலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா சகல விதமான பொருட்களும் இருக்கு அப்படின்னு இந்த காணொலியில பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே இருக்குது. உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அது இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்களுக்கு அதுவும் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா அஹ் இங்க ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, கூலர் இருக்குது, ஏசி இருக்குது, சகலதும் இருக்குது. அதெல்லாமே என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்போம். வணக்கம் அண்ணா, சொல்லுங்க ஒருக்கா, என்ன மாதிரி இந்த வாஷிங் மிஷின் எல்லாமே என்ன பிரைஸ் போகுது?
வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் இது உங்களுக்கு சிங்கர் கம்பெனி தான்.
ம்
ஏழு தசம் அஞ்சு கேஜி உங்களுக்கு எழுபத்தொம்பது அஞ்சூறு போட்டிருந்த ப்ரைஸ், டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட உங்களுக்கு அறுபத்தொம்பது அஞ்சூறுக்கு தரலாம். ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியை
ஆஹ் வாரண்டி அதான் கேட்கணும். என்னடா வாரண்டி இருக்கான்னு கேட்கணுமா?
ஃபைவ் வாரண்டி பீரியட்.
இருக்கு.
இது ஃபுல்லாக சிங்கர் தான். நீங்கள் வாரண்டியை பற்றி பயப்பட தேவையில்லை. ஃபுல்லாக சிங்கர் தான் சர்வீஸ். நீங்கள் ஹோண்டாவெல்லாம் சர்வீஸ் இதெல்லாம் இருக்குமாங்க.
ஆ
அதனால நீங்கள் சர்வீஸை பற்றி பயப்பட தேவையில்லை. இது சிங்கர்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். ஒரு five Years warranty.
automatic, okay. Ah
but இது வெறும் உங்களுக்கு மீடியாண்டா எண் எண்பத்தொம்பதாயிரம் ரூபா, எழுபத்தொம்பதாயிரம் ரூபா லாஸ்ட் டிஸ்கவுண்ட்ல வரும்.
பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
டிஸ்கவுண்ட்ல இது பத்து வருஷம் வாரண்டியோட வரும்.
ஆ இது பத்து வருஷம் வாரண்டி.
இது பதினோரு கேஜி இன்வெர்டர்,
ஆ இது இன்வெர்டர் மாடல் தான். பதினோரு கிலோ இதுல பாவிக்கலாம். இது எத்தனை கிலோ?
பதினோரு கிலோ.
இது ஏழு தசம் அஞ்சு கிலோ.
இது ஏழு லட்சம் அஞ்சு.
ஓகே, இது ஆ
மற்றது இங்கே கூலர் வரும். கூலர் உங்களுக்கு சும்மா நார்மலாக முப்பத்தொம்பதாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
முப்பத்தொம்பதாயிரம் ரூபான்னு ஒரு ஒரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகும் வரும். மற்றது அக்ஸ்டோண்டா இது ஏசி வரும். டுவெல் தௌசண்ட் வீடியோ ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா வரும்.
ஆ ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் இருக்கு.
இந்த ஃப்ரிட்ஜ் வரும் உங்களுக்கு வெல்டன் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வரும். டிஸ்கவுண்ட்டில் பத்து வருஷம் வாரண்டியோட வரும்.
பத்து வருஷம் வாரண்டி. ஓகே.
பத்து வருஷம் வாரண்டி.
இது இனோவெக்ஸ்
இன்னோவேக்ஸ்னா இதுவும் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
ஒரு லட்சத்தி இருபத்தி, இதுவும் பத்து வருஷம் வாரண்டி தான்.
எல்லாம் சேம் பத்து வருஷம் வாரண்டியான எல்லா ஃப்ரிட்ஜுக்கும்.
ஆ
இது உங்களுக்கு சிசில் கம்பெனி சிங்கர் ரெண்டு வாரண்டி வரும். உங்களுக்கு எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நான் இன்வெர்டர் இருக்குது.
ஆ
ஸோ இதோட இன்வெர்டர் ஃப்ரிட்ஜும் இருக்குது. அது இது வரும் இன்வெர்டர். இது உங்களுக்கு எண்பத்தேழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். பத்து வருஷம் வாரண்டி. இது சிங்கிள் டோர் எண்பத்தேழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ அது அழகா இருக்குது. இங்க பாருங்க, இந்த படத்தை பாருங்க, நல்லா இருக்கு.
ஆனால் சேம் வாரண்டி பத்து வருஷம் கம்ப்ரஸர்.
ஆ ஃபைன் செலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்குமான சகல பொருட்களுமே நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இப்ப காதலர் தினம் நடக்குது கொண்டிருக்குது. அப்ப இந்த காதலர் தினத்துக்கு அன்புக்குரியவர்களுக்கு நீங்க பரிசு கொடுக்கறதுக்கு பாத்து கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கான அனைத்து விதமான பரிசு பொருட்களும் இங்க இருக்குது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா பாடசாலையில படிக்கக்கூடிய மாணவர்கள் சரி, வேலைக்கு போகக்கூடிய ஆட்களுக்கும் சரி, அதோட பாத்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள் நீங்க குறிப்பா அந்த ஃபேன்சி ஐட்டங்கள் எல்லாமே இங்க இருக்குது. இப்ப ஒரு பொருள் ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லலாம், இந்த சகல பொருட்களுமே இருக்குது. கட்டாயம் நீங்களும் ஒரு நாள் வந்து இங்க விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை அள்ளி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லணும். இந்த காணொலியில பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு இங்க என்னென்ன பொருட்கள் இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. எதுவுமே இல்லைன்னு சொல்லலாது, எல்லாமே இருக்குன்னு தான் சொல்லணும். கட்டாயம் இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. என்னண்டா இங்க டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. கட்டாயம் நீங்களும் வந்து பொருட்கள் எடுத்து அந்த டிஸ்கவுண்டையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம உங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை இந்த விட விட்டு சேரும் நான் உங்கள் வைஷ்ணவி.